ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நியூ இயர் வந்தாச்சு. நம்ம சைட்ல இருந்து ஒரு சிறந்த ஆஃபர் கொடுக்கணும். அதுக்காக தான் எப்படி கொண்டு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வண்டிகள் இருக்கு. எடுக்கிற வண்டிகளுக்குமே நிறைய ஆஃபர் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய சிறந்த ஆஃபர்லாம் இருக்கு. அது என்னங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Hi friends, welcome to Santhu Vikki Cars. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ஆஃப் ரோடு கிங்குன்னே சொல்லலாம். வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர். அதாவது 70 to 80% மேலேயே இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். வண்டியில இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியில அவுட்டர் லைன் எல்லாமே பாருங்க. வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. மேஜரா வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, வண்டியில பாடி ஸ்டிக்கர் எக்ஸ்ட்ராவே போட்டு ரொம்ப நீட்டாவே அல்டர் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, 4 டயருமே சேம் கண்டிஷன்ல தான் இருக்கும். ஒரு 70 to 80% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும் வண்டியோட டயர் பாயிண்ட்லாம். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம வீடியோ அடுத்தடுத்து கிடைக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே பாருங்க. வண்டியில அவுட்டர் லைன் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே வண்டியில கிடையாது. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்க, கோயா சீட் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சவர்லெட் ஸ்பார்க்குங்க. பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. மாடல் பாத்தீங்கன்னா 2010 மாடல். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே பாருங்க. வண்டியில ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி வெறும் 83,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 50% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா கிடையாது. வண்டியோட அவுட்டர் லைன் பாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வண்டி எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே பாருங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே போட்டு வண்டி குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி நம்பர் எல்லாமே பாருங்க, ஃபேன்சி நம்பரா தான் இருக்கு. வண்டியோட ரைட் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. அதாவது லோ பட்ஜெட்ல அருமையான வண்டி. ஓட்டி பழகிறவங்களா இருக்கட்டும், லாங்ல போகனாலும் இந்த வண்டியை வச்சு நம்பி எங்க வரைக்கும் வேணாலும் போகலாம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் ஓட்டங்க பாத்தீங்கன்னா வெறும் 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டியில எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எதிர்பார்த்த இயர் எண்ட் ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு குலுக்கல் முறையில ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 200 ரூபாய்க்கு பரிசுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் எக்கச்சக்கமான பரிசுகள். பிரைஸ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வரிசையா ஆர்டர் காமிச்சிருக்கிறோம். அதாவது இந்த டீடைல் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாவே பழைய வீடியோல நாங்க போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறோம். வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த நம்ம சேனல்லே உங்களுக்கு வீடியோ குழுக்கள் எல்லாமே உங்களுக்கு லைவாவே காமிப்போம்.